இந்த ஒரு பக்கத்து நேரம் ஒரு குத்து வேணும்.
ஒரு நாங்கள் இடங்களை காட்டினோம்னா தானே உறவுகள் பார்த்துட்டு வருவீனம் என்ன?
தலையை சுத்தம் பின்பக்கத்தை முதுக பார் பார்ப்போம்.
என்ன மாதிரி இப்போ என்னவா
ஒரு காலத்தில் கொஞ்சம் எந்தி நெஞ்சி எல்லாம் நிற்பார். எப்படி இருக்காங்க
இங்கே பாருங்க எப்படி இருக்கு இடங்கள்.
தலைமுடி கொட்டுன்றதுக்காக அப்ப
ஐயோ, ஏன் அப்படி சொல்றேன் மாமா?
செல்லக்கிளியை பாசப்படுறாருண்டா வெண்டிக்காய் வந்து சாப்பிட்டே ஆகணுமெண்டு. ஒரு மாதத்துக்குள்ள இந்த மரத்தை மாறாட்டில் தங்களுக்கு கோல் பண்ணி சொல்ல சொல்லி பார்க்குற ஆட்களுக்கு தெரியாத அம்மா வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்குமே இதுல.
அது பார்வைக்கு அப்படித்தான் இருக்கும்.
ஆனா அம்மாவுக்கு நிறைய வருத்தங்கள். அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நான் பிஸியா
நான் சொல்லக்கிறேன்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வழமை போல வந்துட்டு எங்க வீட்டை
எங்கட வீட்டு முத்தத்துல பூக்கண்டு பக்கத்துல
ஓ நிக்கிறோம். ஏனுங்க நிக்கிறோம்
இவங்க கொண்டு வந்து போகிறோம்
சொன்னா கவலை.
எங்க உண்டு?
சொன்னா கவலை 20 இல்லை.
அதைத்தானே நான் சொன்னேன். நான் போய் உங்க ஆஸ்பத்திரியில இருக்கிறேன்னு.
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் அம்மா வந்துட்டு ஹாஸ்பிட்டலே தான் வந்துட்டு கூட்டின்னு போறோம். அதாவது வைத்தியசாலையை கூட்டின்னு போக போறோம். என்னங்க
வைத்தியசாலை அதுவும் அவ்வளோ தூரம் என்ன?
ஓ இன்றைக்கு வந்து சாவச்சேரி கிட்ட கிட்ட வந்துட்டு போகணும். இன்றைக்கு வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மாவுமே வந்துட்டு எங்கள் மந்திய ஹாஸ்பிட்டலில் காட்டினவா காட்ட அவங்க மருந்து கொடுத்து சொன்னாங்க, நீங்கள் வந்துட்டு என்ன மருந்து உங்களுக்கு தெரியல, நான் வந்து போட்டு தான் வாட்டெலாம் வந்துட்டு இருக்கணும் பண்ணேன். அப்போ அம்மா சொன்னவா வாட்டில எல்லாம் போய் நான் இருக்க மாட்டேன்னு பயம், இங்கே வீட்டை பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி கொண்டு வந்தா சரி. அப்போ நாங்கள் சொன்னாங்க
அது மாத்திரமில்லை, நாளைக்கு வாழ்ல இருக்கேன்னா பயம்.
பயம் நாங்கள் ஏன் சாப்பிடவே மாட்டேன்னு சொன்னவேன். அதை விட வந்துட்டு அம்மா வந்து போக மாட்டேன், நாங்கள் வந்து போங்கன்னு சொன்னாலும் அவ வந்துட்டு போறா இல்லைன்னா வாக்குள்ளேயே ஒரு பயம் உண்டு வாட்டில் இருக்கிறேன் என்ன.
அதுதான்.
பாட்டில் நிக்க பையன்.
அப்போ வாட்டில் நிற்க பயம் பண்ணுறதால வந்து நாங்கள் இன்றைய தினம் வந்துட்டு சாவச்சேரியில் வந்து ப்ரைவேட்டாக ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. எனக்கு அதாவது வந்து அந்த சித்த மருத்துவம் அப்படியே
அது வந்து இது வந்து அதை விட வசந்தாக்கள் போய் அவளுக்கு அந்த கொலஸ்ட்ரால் எல்லாம் மாறணும் இல்லை.
ஓ வசந்த நாக்கெல்லாம் போய் கொஞ்சம் ஓ அங்கே தான் வந்துட்டு போய் மருந்தெல்லாம் எடுத்து கொஞ்சம் அவருக்கு வந்துட்டு ஓகே ஆயினார். அப்போ அதால தான் வந்துட்டு நாங்களும் அம்மா அம்மாக்கா கூட்டிட்டு போகமாட்டு இப்போ வீடியோ பார்க்குற ரோவெல்லாம் பார்க்க நினைக்க போய் நம்ம இவ்வளோதான் கதைக்கிறீங்க, விஷயம் வந்து நீட்டாக தான் நிற்கிது. ஆனால் நீங்கள் என்னத்துக்காண்டி கூட்டிட்டு போறீங்கன்னு தெரியாது
அவன் உள் வருத்தத்தை எல்லாம் விளங்கணும். இப்ப பார்வைக்கு எல்லாரும் நல்லா நிற்கிறோம்
விளங்கணும் என்ன.
எந்த நாளும் கண்ணு
ரெண்டா சரி.
இப்போ நான் கூட நிற்கிறேனுங்க. இப்போ நார்மலாக வந்து நான் இல்லை இப்படி நான் நிற்கிறேன், நிற்கல எனக்கு கொஞ்சம் தலை கொஞ்சம் சுத்திரமாக கிடாக்கு.
உனக்கு என்ன வருத்தம் இருக்கணும் உடம்புல? சோமா
என்னென்னா என்ன தலை சுத்தில நித்துறது உங்க
நடுக
சரியா சுத்தம் பின்பக்கத்தை முழுவ பார் பார்ப்போம்.
என்னண்டு
அம்மா மாமாவுக்கு தலை சுத்தன்னு சொன்னாலும் இப்படி திரும்பி பார்க்க, இப்படியே கழுத்தால திரும்பி சுத்தண்டா அது பின் பக்கத்தை பாரு.
சுத்தி வளைஞ்சு. ஓ
அடையா சரி. அப்ப நாங்க வந்துட்டு இந்த நிக்கிற இதுல உண்மைக்குமே எங்களுக்கு வந்து நிறைய வருத்தங்கள் இருக்கு. அதாவது நித்திர வருத்தங்கள்னு சொல்லி நிறைய இருக்கு. அப்ப அந்த வகையில வந்துட்டு அம்மாக்குமே வந்துட்டு என்ன வருத்தம்னு யோசிப்பீங்க.
ம்
இப்ப நாங்கள் பெம்பலா கதைக்கிறத விட்டுட்டு உண்மையான கதைப்போம். அப்ப ஆமா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இனி பம்பையில போட்டுட்டு கொஞ்சம் வருத்தத்தை பற்றி கொஞ்சம் கவலையாக கதைப்போம்.
எனக்கு நேரி தான் இந்த ஒரு பக்கத்து நேரிக்கு ஒரு குத்து வேதனை உழைஞ்சு அதை இடம் முழங்கால் காலெல்லாம் இடைக்கிட என்னன்னு சொன்னால் அப்படி நாரி உழைஞ்சு நடுக கூடி உழையுது.
ஓ நாரிக்கு என்ன செய்யுது? ஒரு பக்கத்து நாரிக்கு ஒரே குத்து வேதனை. ஆ ஆ அம்மாக்குமே ம்
உழைஞ்ச உடனே கண்ணிரம் இருக்க காலெல்லாம் வீங்கி
ஓ அந்த உள்ள குதிக்கால் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் வீங்கிடும். நானே வந்துட்டு அண்டை கவனிச்சு நான் அம்மா காண என்ன நம்ம கால் இப்படி கொழுக்கட்டை மாதிரி கிடக்குன்னு சொல்லி அம்மா சொன்னோம், இதாண்டா பிரச்சனை, கால் வந்துட்டு வீங்கிறது நேரி உள்ள இதுண்டு அடிக்கடி வந்து வீட்டை சொல்லுவோம்.
பாதக்கால் எல்லாம் வீங்கி வருது.
ஆனால் வந்துட்டு மருந்துகளுக்கு போக மாட்டேன். நாங்கள் இப்போ செல்லக்கிளியை பாவன் சொல்லியிருந்தேன்டா அப்படி வசந்தாக எடுத்தது நான் உன்னை கொண்டு காட்டுறேன்பான்னு சொல்லி அவர் தான் கட்டாயப்படுத்தி இந்த இவளுக்கு எடுத்துனேன் அம்மாவை.
ம் கட்டாயம் கட்டாயம். எனக்கு இப்போ 6,000 சரி ஒரு மருத்துவ அனுபவம் இருக்க கூட வச்சு கொண்டு போய் இல்லைன்னா போய் பார்க்கறது தானே நடிகை
ஆனா இப்போ அவரும் இருக்கிறாங்க, அவருக்கு வந்து எந்த விதமான வருத்தங்களும் இல்லை நாங்கள்.
ஒரு விதமான வருத்தம் கிடையாது.
அப்ப அதே மாதிரி எல்லாருமே வந்து இருக்கணும்னு அவரும் வந்து ஆசைப்படுவார். அதனால வந்து இப்போ அம்மாவே வந்துட்டு விளக்கிட்டு நிற்கிற இதுல நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் காட்ட போறோம்.
அதான்.
போய் பார்ப்போம்.
காட்டிட்டு உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் பயனுள்ள ஒரு வீடியோ தான் இருக்குமே நாங்கள் என்னன்னு
ஓ
இல்லை போய்
சொன்னா.
இப்போ நாங்கள் போய்க்க அந்த இடங்களை கடிக்கணும் போல அந்த
பார்த்துட்டு என்ன
ம்
இடம் இல்லை.
மற்றது இன்னும் ஒரு பிரச்சனை உண்டு. அந்த மருந்து என்னென்ன மருந்து என்னென்ன மாதிரி தந்தது அந்த பார்க்கலாம் இல்லை என்ன
ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓ கண்டிப்பா. இப்போ மாமா தான் வந்துட்டு வார நாங்கள் எங்களோட.
எப்படி வந்து. ஆனாலும் எனக்கு வந்து நான் நினைச்சது இது இங்கிலீஷ் வைத்தியம் தான் நான் பட்டேனா.
ம்
ம்
ஓ புற இடையிலேயே அறிஞ்ச தமிழ்நாட்டு.
ஆனா பிறகு அந்த விளக்கு தெரியும் இந்த வைத்தியம் என்று சொல்லி. ஆனா கொஞ்சம் பயமா தான் கிடக்கு அந்த மருந்து சொல்றாங்க.
ஆ
ஆ
உங்களோடாப்பா வருத்தம் மாறினா காணும் நிக்கணும் அம்மா, பயமன்று சொல்லி இருக்க கூடாது.
இல்ல அந்த மருந்து சாப்பிடுறே இல்லையாடா
அது தேன்ல குழைச்சு போட்டு ஒரு நக்குத்தான்.
அது தேனு
மாமாட்ட பெரிய
பெரிய பெரிய தேன் போத்தலும் கிடா கண்டைக்கு நான் வீட்டு சாப்பிட்டு போட்டு சின்ன சித்தோண்டு வந்து
ஒரு கிடக்கு. ஆனா தனி சீனிப்பான்
அது ஒரு சீனிப்பானை தான் வந்துட்டு தேன்னு சொல்லி மாதிரி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு.
அது.
உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் தான் போகிறோம். எங்க மாமா தான் வந்துட்டு கூட்டிட்டு போக போறேன். உண்மைக்குமே என்னன்னு சொன்னா ஆட்டோல போறோம்னு சொன்னாலே வந்துட்டு நிறைய காசு எடுப்பாங்க. நம்ம மாமா வேன் வச்சுக்காண்டே மாமா வந்து எங்களை வேன்ல கொண்டு இறக்கி விடுறான்னு சொன்னது நாங்கள்.
ம்
ம்
அப்போ போய் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் மருந்து எடுத்துட்டு உடனே வாரது தானே. அப்போ நாங்கள் உடனே வந்துட்டு போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன.
ஓ ஓ
இப்போ நாங்கள் போக போகிறோம், நானும் நீங்களும் தானே அம்மாவும் மூன்று பேர் தான் வந்து போகிறோம்.
ஓ 3 பேர் தான் 3 பேர் தான்.
தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற சொன்னாக்காரன் பஸ் டைம் இருங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ணக்கூடிய சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அம்மாவுக்குமே வந்து இந்த வருத்தங்கள்லாம் ஓகே ஆகி அம்மாவுக்கு இந்த வருத்தங்கள் குறைஞ்சிருன்னு சொன்னா நான் அதை வந்து அவங்களுக்கு சொல்லுவேன். நீங்களுமே வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன.
ஓ அது வேறு வசந்தி போட்டா போல போயிடும்.
இப்ப எல்லாம் உண்மையா அப்படி இல்லை.
ஆ
இப்ப நிறைய பேருக்கு எல்லாம் வந்து இந்த கால் கை வீங்கிறதும் முழங்கால் மடிக்கலாம் வர்றதும் அப்படி
ம்
ம்
எல்லாம் இருக்கு.
இந்த நித்திரைக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கும்
அப்படி இல்லை அது கேளு.
ஒரு நாங்கள் கதைப்போம், நிதிரை பற்றி கதைப்போம். அவங்க டாக்டர் தானே போகிறோம். ஓ
எப்பவுமே சொல்லும். காலமேல வந்து 10 மணிக்கு பிறகுதான் எழும்பக்கூடிய மாதிரி கொஞ்சம் வேலை கிளம்புற மாதிரி செய்யலாம் வந்து.
ஓ சரியான வில்லங்கமானது.
இல்லாட்டி 11 மணிக்கு பிறகு மாதிரி செஞ்சாலும் சரியா சரியாக தெரிஞ்சு அந்த வீடியோ பாருங்க.
ஓ
நாங்கள் கணக்கு காட்சி கொள்ளாம அங்க போறதை வந்துட்டு பார்க்கலாம். உங்களுக்கு தேவையை நாங்கள் காட்டிக்கொண்டு போறோம் என்ன.
ஓ
ஓகே, இப்போ நாங்கள் எதால எங்க போறோம்?
இப்போ நாங்கள் மொழியால் போய் கொண்டிருக்கிறோம். மொழி ரோட்.
முள்ளி ரோட்டாலாம் வந்துட்டு போய்கொண்டிருக்கோம். பாருங்க, நாங்கள் இடங்களை காட்டினோம்னா தானே உறவுகள் பார்த்துட்டு வருவீனம் என்ன.
கண்டிப்பாக
வந்த அவைகளுக்கு கொஞ்சம் பிரியோசனமா இருக்கும் இல்லை.
கண்டிப்பாக அந்த நாங்கள் போகிற அந்த இடத்தை காட்டத்தானே வேணும்.
ஓ ஓ மறந்து.
இடம் ஒரு மருந்து என்ன மருந்து எல்லாரும்.
ஓ
ம் இப்போ நாங்கள் முள்ளி இதைத்தான் முள்ளி என்றேனே, இதுக்காக தான் அடிக்கிறவங்களா உண்மை.
ஓ முள்ளி அது சும்மா இப்போ இல்லை, எல்லாம் ஒரு காலங்கள். இப்போ எல்லாம் அப்படி ஒரு பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஆ
மேலால் எப்படி நேராக போக நீ நாங்கள் வாழைத்தோட்ட சந்தி வரும், கருக்கா வரும்.
ஆ ஆ ஆ உங்களுக்கு இந்த இடங்கள் ஃபுல்லா தெரியும் போல.
கருக்கா வந்து
அது இது பாருங்க, இது எந்த ரோட்டுங்க இது?
இதுதான் இப்போ மொழிதான் மொழின்னு சொல்லிக்க இப்போ வேறு அந்த சைட்டுகளை காட்ட இருக்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களே.
நல்லா இருக்கு என்ன? இந்த சைடு பாருங்க, இங்க தண்ணி எல்லாம் ஃபுல்லா கிடக்குன்னு.
ஓ தண்ணி சைட்டில் சரியாக காடு மாதிரி இருக்கும் அங்கால.
ம். டிப்பர்கள் எல்லாம் வரும் பக் பக்கண்டு.
ஓ
இந்த வானக்கான அவசரமா வந்தவன் பாத்ரூம் போயிடாங்க.
அது அது டிப்பரும் கொண்டு வருது அங்கால முன்னுக்கு.
ம். மாமா மாமா பிஏ வந்தேன்னா மாமா காட்டிட்டு போலாம் என்ன? வெக்கப்படுறாரு.
அந்த ஆள் வராது வீடியோ.
ம். இப்போ அங்க இடங்களை பார்க்க நல்ல வடிவா தான் கிடக்கு.
அது உண்மையாக டிப்பரை கொண்டு வந்து போயிட்டு அங்கே இறங்கி பார்க்குங்க என்ன அந்த இடம் தான்
ம். ம். ம்.
இது. ஒரே வெட்ட வெளி தேசம், ஒரே பரப்பாக கிடக்கு பாருங்க.
அதுதானுங்க. ம்.
அந்த பக்கத்து காட்டுங்க எப்படி இருக்காங்க.
இங்க பாருங்க எப்படி இருக்கு இந்த இடங்கள் ஃபுல்லா வந்துட்டு இந்த சனப்ப வீடுகள் ஒண்ணும் இல்லை தானே பக்கத்து பக்கத்து.
வீடு ஒன்று இங்கே வராது. நீ அங்கால வீடு வரோம் என்றால் கரெக்டாக போவோம்.
ம். ஆ சரி சரி, நாங்க அங்கால போயிட்டு காட்டுறோம் பாருங்க இடங்களே.
ஓ
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே இது எதுக்கிட்ட இங்க வந்துட்டோம்?
எனக்கு
இப்போ நாங்கள் சுற்றி உரம் கழிஞ்சு அங்கால போய்கொண்டிருக்கிறோம்.
அதாவது வந்துட்டு இதை கோப்பை சிக்னல்.
ஆ
என்ன சிக்னல் இது?
அங்கே நாங்கள் போகிறதோ ஓ இங்கே கொடியாவும் சிக்னல் தான்.
ஆ கொடியா சிக்னல்.
ம்
போலீஸ்காரன் பார்த்துங்க நிக்கிறாங்களே.
இது எடுக்கலாம்.
எடுக்கலாம் மேடம். கொடிகாம சிக்னலை கிட்ட வந்துட்டோம். இப்போ நாங்கள் விளக்கை பக்கம் போகணுமே நாங்கள்
விளக்கை பக்கம் வந்தால் சாவச்சேரி ரோடு.
சாவச்சேரி ரோட்டுக்கு. அதாவது பருத்துறையில இருந்து வரைக்குள்ள இந்த சிக்னல்ல இருந்து வெலை பக்கம் என்ன இந்த முன்னு வேன் போறதால வந்து கொஞ்சம் தெரியாம இருக்குது.
ம்
அது மாதிரி வேன் அங்கால போச்சுன்னா உங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இப்போ ரெயின் போக போகுது உங்களுக்கு அங்கால.
அது அங்கால போகிற ரோட் கிடக்கு, அது கச்சாக்கி போகிறோம்.
ஆ நாங்கள் இப்போ வந்துட்டு விளக்கை பக்கம் தான் வந்துட்டு போக போறோம்.
அப்போ
வடிவா தான் கிடக்கணும் வேன் கலர்.
இப்போ என்ன இருக்கிறான்?
இப்போ வாங்க சிக்னல்ல விழுந்துட்டு போனாங்கன்னா கட்டி போட்டுருவாங்க. அதுல சிக்னலும் கொஞ்சம் தான் கொடுத்துருக்காங்க பக்கம் 12 சக்கரம் தான்.
அதுக்கு இடையில இடிச்சு பிடிச்சோண்டு போகணும்.
ம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டுலேயே வந்துட்டு பிஓசி பேங்க் கொண்டு வரும் பாருங்க. அதுல சிங்கர் கம்பெனி. அப்படியே அங்கால போனா வசந்த் நான் வந்துட்டு காட்டினே இருங்க ஏற்கனவே இந்த இடம்.
ஓ அது காட்டினது சும்மா பம்பை நாங்களும் பூவைக்கே நிறுத்தால போகிறோம்னதை காட்டி கொண்டிருக்கிறோம் என்ன.
அதுதான்.
டிராபிக் மாத்தியா. இதில் வந்துட்டு பிஓசி பேங்க் இருக்கு பாருங்க. இங்கேருந்து பிஓசி ரைட். இங்கெல்லாம் வந்து கிடக்கு இடம். ஓ, இங்கே இதான் வந்துட்டு இடம். மருந்து எடுக்கிறது இங்கே தான் காட்டுறேன். இங்கே போகிறோம். பார்த்தீங்க சொன்னால் நாங்கள் வந்த இடம் வந்துட்டு இதான். இங்கே பாருங்க, இதில் வந்து சம் கேம்போதி மெடிக்கல் சென்டர் இருக்குது. அதாவது வந்துட்டு அங்கால என்எஸ்பி, இங்கால வந்துட்டு இது இருக்குது பாருங்க. இதுக்கிட்ட நாங்கள் வந்த நாங்கள் உள்ளே போவோம்பாங்க. செல்லக்கிளியப்பா என்ன மாதிரி இப்போ என்ன வாங்க?
அது காலத்தில் கொஞ்சம் எம்பி நம்பி எல்லாம் நிற்கிப்பார் பழைய சார்.
சரி, எம்பிலே நிற்கட்டும். இப்போ டாக்டர் என்னவா?
இன்னும் மரியாதை போட காலம்.
ஓ, டாக்டருமே வந்துட்டு இன்னும் வேறையில வரதாம வந்துட்டு மருந்து எடுக்கலாம். இப்போ லைனில் வந்து இல்லை இருக்கணுமே.
ஓ
நல்ல ஒரு மருந்து போலாங்கடா. கணவர் வந்துட்டு இல்லை முன்னுக்கு.
ஓ நல்ல.
நீங்களும் வருத்தத்தை எடுக்க போறீங்களே
இல்லை, இப்போ போனால் போகிற யோசிச்சு தேவையில்லாமல் மருந்து நல்ல போய் எடுக்கிறது.
அந்த அதானே இல்லை, இந்த வயிறுகளை கட்டுப்படுத்துற மாதிரி தேவையில்லை.
பார்த்து கேட்குறோம்.
சரி, ஓகே. இப்போ அந்த அம்மா மருந்து எடுக்கணும் எடுத்து போட்டு நாங்கள் உங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி காட்டுறோமே.
ஆமாம்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு செல்லக்கிளியை பார்க்க பிடிச்ச ஒரு பைக். என்ன
ஆ முந்தி.
என்னண்டு
ஆ முந்தி பத்துண்டா.
முந்தி தான் வச்சிருந்தீங்க ஆரம்பத்தில் வேணாம்.
ஆ.
ம் டாக்டருமே வந்துட்டு இப்போ தான் வந்தவர். என்ன
ம்.
302. இது பழைய காலை
ஆ.
இது என்ன
ம்.
ட்ரெயினை பாருங்க, நேருக்கு நேர நிற்கிது ட்ரெயின் வரப்போகுது. ட்ரெயின் போகுது பாருங்க. ஆ, ட்ரெயின் போக போதா? ஃபோன் அடிக்கிறாங்க. குறுக்க குறுக்க மந்தாச்சரி கட்டம் இழுக்குதா? ஓ வாவ், என்ன பெரிய ட்ரெயின் இந்தியா. வா, என்ன நீளம் யாழ்வேன்.
ஆமாம், மருந்து எடுத்தாச்சே.
ஓ
இங்கே வேற மருந்து கொஞ்சம் கொண்டு வேறு மருந்து.
ஆமா, ஆளுக்கு கிடையாது. இப்போ பறக்கத்தான் கிடக்கு போல மருந்து.
ஓ, ஆனால் உண்மையாக இல்லை மருந்து
நான் நல்ல மருந்து மாதிரி தான் எனக்கு
எவ்வளோ அம்மா முடிஞ்சுது?
6000.
6000.
6000 ரூபா. ஆ, நல்ல மருந்து தானே.
அதை விட இந்த குளிர்ச்சியை பாரு, இந்த தலைமுடி கொட்டுன்றதுக்காக
கிரேப். ஆ,
ஐயோ ஏன் அப்படி சொல்றேன் மாமா?
அப்போ
எனக்கு நாரி இதுக்கு தந்த
நிறைய இருக்கு குளிர்ச்சி இந்த விரிச்ச பாரு.
நல்ல மருந்து போலாம் கிடக்கு.
உண்மையாக இல்லை மருந்து.
சரி
சரி, நாங்கள் அங்கே வீட்டை போய் பார்ப்போம், என்னென்ன மருந்து வேணும்னு சொல்லி பார்ப்பேன் நான் வீட்டை போய். எங்கே போறீங்க?
மரக்கறி சந்தைக்கு.
ஏன்
மரக்கறி சந்தைக்கு என்னதுக்கு சாமான்
இங்கே இருந்து எங்க தேங்காய் கட்டிக்கணும் வர நீங்கள்?
இதுதான் தேங்காய் கடை. தேங்காய் கடையால் போகும்.
ஆமாம், இங்கே தான் தேங்காய் கட்டி இதால போகலாம் தானே.
அங்கே தான் மரக்கறி.
போகும்.
அம்மா இப்போ மரக்கறி கொஞ்சம் வாங்க போகிறாளாம். தேங்காய் எல்லாம் கிடக்கணே. இங்கே பலாப்பழம் இங்கே வேண்டாம் சொன்னேன் நீங்கள். அது இங்கே இல்லையா? சாவச்சேரி பலாப்பழம். இங்கே தேங்காய் தான் கூட கிடக்கு. இஞ்சி வாங்க.
தையராது
இப்போ நாங்கள் இப்போ வந்து மரக்கறி தான் வந்துட்டு வாங்க போகிறோம். மரக்கறி வாங்குற தான் போகிறோம்.
மரக்கறி சந்தையை பார்த்தியோ? குடியாம மரக்கறி சந்தையை
கொடியா மரக்கறி சந்தை என்ன? இதான் வந்து கொடிகாம மரக்கறி சந்தை. எங்க டவுனோட பெருசு தானங்க. என்ன இதெல்லாம் போகணும் மரக்கறிகள் ஒன்றெல்லாம்.
சும்மா அப்படி மறந்தே போடுவான்.
ஓகே, இங்கே எவ்வளோ போகிறீங்க?
இப்ப கேஸ் தான் நான் ஒக்கமே கேஸ் பெற்றான் எல்லாம் நான்
ஆ, என்ன எல்லாருக்கும் தெரியுமே.
இல்லை, நாங்கள் எங்கே எல்லாம் போறாங்களா? இல்லை சுகம் இந்த ஆள் புறாங்க என்னோட ஆள் இல்லைவா இல்லைவா
இங்கே வாங்க, எல்லா மரக்கறியும் கிடக்குது. அம்மா அஞ்சு பாவக்காய் கிடக்கு வேணுங்க. வேன் பாவற்காய். ஓ, பாவக்காய் வேணுமா? நீங்களும் மாண்டுங்கம்மா. ம், எங்கே போகிறீங்க இப்போ? ஆ, சந்தை சுற்றி பார்க்க போகிறீங்களே? இல்லை, மரக்கறிங்களாங்க. இங்கே பிலாப்பழத்து. நான் வந்துட்டு ஃபுல்லாக வந்து மரக்கறி சந்தை தானே. அப்படி அந்த லைன் ஃபுல்லாக அப்படியே வந்து மரக்கறி சந்தை தானே. அம்மா எங்கே போறீங்க அம்மா? எவ்வளோ
150 கிலோ ஒரு கிலோ பண்ணிட்டேன். வெங்காயம்
வெங்காயம்?
150.
நான் வாங்குறேன் முதல் வெங்காயத்தை கொண்டு. இது என்ன விலையா? 150.
என்ன விலையா முருங்கை? 600 ரூபாண்ணே.
ஆ,
ஒரு கிலோ 600 ரூபா முருக்கங்க.
ஓ விட்டுங்க விட்டுங்க.
வெட்டித்தாங்க வெட்டித்தாங்க, அப்பதான் வைக்க
மட்டும் தாங்க. அம்மா வந்து ஒவ்வொரு வெங்காயமாக போடக்கூடாது பாருங்க.
இல்லை வச்செடுக்கிறது இல்லை.
ஒவ்வொரு வெங்காயம் போட நீங்களும் வேண்டுங்க உனக்கு வெங்காயம் எதுவும்
பங்கு அவனும் மாட்டான்.
சோறோட கழிச்சு சாப்பிடலாம். வட்டி தான் கொடுக்கிறவன்.
90 கிலோ.
ஆமாம், வெங்காயம் பட்டி தர மாட்டோம்.
ஆ, கிடக்கு கருவேப்பிலை.
இல்லை
வெங்காயம் பட்டி தர மாட்டோம்.
வெங்காயத்தை வட்டி வச்சு பிரியோஸ்.
பெரிய வெங்காயம் கொஞ்சம் வெட்டி தருவது கேக்கு பிரச்சனை இல்லை.
சி, ஏன் அப்படி?
ஏ
இங்கே வாங்க. ஆமாம், நம்ம கேட்கணும் முருக்கங்காயெல்லாம் பட்டி தெரியும். ஆமாம், முருக்கங்காய் பட்டி தெரியணும்.
ஆ, பீட்ரூட் வேணுமே.
ஆமாம், கேட்கட்டு.
ஏன் அப்படி?
பீட்ரூட் சாப்பிடுங்க.
கருவேப்பிலை இங்கெல்லாம் வந்துட்டு எல்லாமே வந்து நம்ம மரக்கறி ஆமான்றா எல்லாம் மரக்கறியை நாங்கள் வாங்கி போட்டு பார்ப்போம் என்ன மேலே வீட்டை போய் என்ன. ஆமாம், வேறு என்ன பண்ண போறீங்க? ஆமாம் ஆமாம், வேறு என்ன பண்ண போறீங்க? அவ்வளோதான் சார். ஆமாம், சொல்கிற எல்லாத்தையும் வேண்டுங்கம்மா. ஆமாம், கறி மிளகாய் பாருங்க என்ன பெருசாக கிடக்கு நெஞ்சு. இங்கே கறி மிளகாய் என்ன நல்லா இருக்கும் ஒன்று கொச்சிச்சு குழம்பு வைக்க.
கறிமிளகா அரை கிலோ. அதெல்லாம் என்ன போகணுமா? வாங்க.
ஆமாம், கறி மிளகாய் அப்பயும் புரிச்சு வச்சு கிடக்கு.
ஆ,
ஆ, இங்கே இதெல்லாம் கிடக்கணே அம்மா.
அவத்தி
அகத்தி நல்ல சாமான் உண்டு இது.
இப்ப இதெல்லாம் மட்டும் எங்க கொண்டு போய் காட்ட போறீங்க?
இப்படியே காட்டுறான் எல்லாரும்.
எனக்கு கத்தரிக்காயும் பூசணிக்காயும் இது எல்லாத்தையும் மண்டா அவங்க வேற
இது என்ன கத்தரி செல்லக்கிளியை பாசப்படுறாருண்டா வெண்டிக்காய் வந்து சாப்பிட்டே ஆகணுமெண்டு.
இந்த வண்டிக்காய், இந்த வண்டிக்காய் பெரிய பால் வண்டி.
இன்னும் கிடக்குது என்ன போகணும் பார்த்து.
ஏன் முறிச்சு முறிச்சு பண்ணுறீங்கள்?
ஆ முடிஞ்சு முடிஞ்சு அங்கே கொஞ்சம் வெட்ட தேவையில்லை, வெட்ட தேவையில்லை.
ஆ ஆடையா அம்மா ஏன் அம்மா முறிக்கிறேன்?
கொண்டு
முத்தல் வேணும், முறிச்சு பார்த்து வாங்க.
முத்திரண்டா தான் வேண்டணுமோ?
இல்லை, பிஞ்சு.
ஆ ஆ வேண்டுங்க வேண்டுங்க. இப்போ நாங்கள் வந்து மருந்தெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. நாங்கள் மருந்து மட்டும் எடுக்காம மரக்கறியை மட்டும் வந்துட்டோம்.
வந்தாச்சு.
நாங்கள்
பார் மருந்து வேலை
மருந்துகளை பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு
இந்தா
ஒரு விஷப்போத்தில் மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு குப்பி குப்பி.
இது இது
இதை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க. அப்ப இது கரெக்டாக கிரேப்ஸ் மாதிரி வந்துட்டு கொஞ்சம் ஒரு குழுசா வந்து கொடுத்து
கருத்த கிரேப்.
இது
கூடாது. இது வந்துட்டு பிரேக் ஆயில் தெரியுமே, மோட்டர் சைக்கிள் போடுறது.
ஓ
இங்கே இதெல்லாமே வந்துட்டு அம்மா கொடுத்து கூடாது. உண்மைக்கு நிறைய மருந்து தான் கொடுத்துருக்கும். 6000 ரூபா கிட்ட இப்போ முடிஞ்சது. என்ன இங்கே
கிட்ட 6000 தான்.
6000 ரூபா முடிஞ்சு. வேற மரக்கறிகள் வாங்கினது. ரப்பர் பேண்ட் எல்லாம் போட்டு தான் கிடக்குன்னு.
இங்கே இதெல்லாம் அழிஞ்சுங்க.
இங்கே ஜோக்கெட் கரண்டி இந்த இது வந்து அள்ளி சாப்பிட்றாங்க.
அதாவது
எல்லாருக்குமே ஒரே மாதிரி மருந்து தான் கொடுத்தது.
அள்ளி சாப்பிட இல்லை, ஒரு ஆள் ஒரு டெஸ்ட் தண்ணியில் போட்டு குடிக்கத்தான்.
இல்லை ஒவ்வொருத்தருக்கும் வேறு.
ஒரு ஒரு இது என்ன உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் போனாங்க, போய் அம்மாவுக்கு மருந்து எடுத்தது. உண்மை ஃபோன் நம்பர் மாதிரி தந்து விட்டேன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்குள்ள இந்த மருந்தை மாறாட்டில் தங்களுக்கு கால் பண்ணி சொல்ல சொல்லி உண்மைக்குமே மாறுமன்றதால தான் வந்துட்டு அப்படி நம்பர் தந்து கிடக்கு. நாங்கள் ஒரு நம்பிக்கை உண்மைக்கு வந்துட்டு அம்மாக்கா நாங்கள் பண்ணி எடுத்து நாங்கள் உண்மைக்குமே அம்மாவுக்கு வருத்தம் இல்லை சோமாயிரம்னு பார்க்குற ஆட்களுக்கு தெரியாத அம்மா வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி இருக்குமே இதில்.
அப்படி எப்படி நம்பிக்கை அது பார்வைக்கு அப்படித்தான் இருக்கும்.
ஆனால் அம்மாவுக்கு நிறைய வருத்தங்கள் இருக்குது என்ன.
என்ன
சரி ஓகே, இப்போ நாங்களுமே வந்து வீடியோ முடிக்க போகிறோம். உண்மைக்குமே காலமாக வந்து போனாங்க 8:30 9:30க்கு என்ன 9:30க்கு போய் இப்போ நேரம் 1:30.
9:30க்கு நேரம் 1:30.
ஏன்னா நிறைய பேர் தான் வந்து நாங்கள் அங்கே வந்து வீடியோவில் வந்து எடுக்கல உள்ளுக்குள்ள. அதனால நாங்கள் நார்மலாக வந்துட்டு அங்கே மருந்து எடுத்துன்னு வர நார்மலாக வந்து எடுத்துட்டு வந்தாங்க.
இந்த குளிச்சு ஒரு நாளைக்கு
அப்போ இன்றையோட அம்மா வருத்தம் சரியா? நாங்கள் வருத்தம் சரி.
அதுக்கும் சரி.
அம்மா இனிமே வருத்தம் கூட சார்.
அதை விட மெல்ல போடக்க நம்பிக்கையோட போகணும்.
ஓ நம்பிக்கையோட போடும். அம்மா அங்கே வரைக்கும் சொல்லி கொண்டு வந்துட்டா இது எங்க வேலை செய்ய போகுதுன்னு.
ம்
நம்பிக்கை இருந்தால் தான் அதை வந்து கொஞ்சம் வேலை செய்யும் எங்களுக்கு.
அதான்.
அதான் ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். கண்டிப்பாக அம்மா சோமா ஆயிட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு நான் சொல்லுவேன். நீங்களுமே வந்து அங்கே போய் மருந்துகள் எடுத்து உங்களோட வருத்தங்கள் இருந்தால் அதே மாதிரி நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நான் அனுப்பி விடலாமா?
ஓ அனுப்பி விடலாமே. நான் முடிப்பேன் வீடியோவை.
ஓ.
ஓகே, இந்த வீடியோ கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே கிளிக் பண்ண முடிஞ்சுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.